தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் செப்பனியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 3, இறை திருவசனம் 19. உலகெங்கும் பெயரும் புகழும் பெறுமாறு செய்வேன். இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ, மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை. மறந்திடாதிருக்கனே சிலுவையிலே அவர், மறந்திடாதிருக்கனே சிலுவையிலே அவர், மரித்து தொங்கிடும் காட்சி மனதில் நில்லாதோ. இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ, மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை. அளவில்லா அன்பு, அதிசய அன்பு, ஆழமகலம் நீளம் எல்லை காணா அன்பு, கலங்கமில்லா அன்பு, கருணை சேரன்பு, கலங்கமில்லா அன்பு, கருணை சேரன்பு, கல்வாரி மலைதனை சொல்லிடும் அன்பு. இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ, மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை. மாவீரராய், மீட்பு அளிப்பவராய் எம்மை மகிழ்ச்சியின் பாதையில் வழிநடத்தி வருகின்ற எங்கள் மனதுருகும் தெய்வமே, உம்மை நெஞ்சார நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். அன்புக்கு இலக்கணமான நீர், அன்பே எங்கள் வாழ்வின் ஆணிவேரும் அடித்தளமுமாய் கொண்டு இருக்கட்டும் என்று கூறிய நீர், அன்பிற்காக உயிரை கொடுத்த வள்ளல் நீர். அந்த அன்பை நினைத்து கொண்டாடுகின்ற நாளை, இந்த வெள்ளிக்கிழமையாகிய நாளை எமக்கென்று கொடுத்து இந்த நாள் முழுவதும் உமது அன்பை நாங்கள் அறிய, அறிந்து அந்த அன்பு காட்டுகின்ற பாதையில் நடக்க எமக்கு கொடுத்த அனைத்து வாய்ப்பிற்காக, ஆசீர்வாதத்திற்காக, வழி நடத்துதலுக்காக நெஞ்சார உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். அன்பே உருவானவரே, ஆற்றலானவரே, அரணானவரே, எங்கள் வாழ்வின் மையமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் நீர் உமது திரு இதயத்திலிருந்து வழிந்தோடிய அந்த திரு தண்ணீரின் வழியாக, திரு இரத்தத்தின் வழியாக எமக்கு நீர் ஆசியை அபரிவிதமாக பொழிந்திருக்கிறீரே. நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் அனைவரையும் உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, இதோ இன்றைய நாள் முழுவதும் ஆசிர்வதித்த நீர் இந்த இரவு நேரத்தில் எம்மை நீர் சந்திக்க வாரும். எமக்கு நீர் சக்தியை தாரும், உமது பாதுகாப்பை தாரும், உமது கரம் பற்றி எம்மை வழி நடத்தும். நீ காட்டுகின்ற பாதையில் நாங்கள் நடப்போம். தெரியாத பாதை, முடியாத பாதை என்று எங்களுக்கு இருக்கிறதே, அவை அனைத்திலும் பலம் தருகின்ற துணையே, துணையாளரே, காக்கின்றவரே, கரம் பிடிப்பவரே, உம் கரங்களில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். நிலையான வாழ்வும் நிறைவான மகிழ்வும் நீர்தாமே கொடுக்கின்றீர். இருள் சூழ்ந்த போதும் இடர் வந்த போதும் சிறிதேனும் பயப்படாமல் நாங்கள் வாழ சக்தியை கொடுத்து கொண்டு வருகிற தலைவா, உம் கரங்களில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். தடுமாறினாலும் தடம் மாறினாலும் பலவீனம் எமக்கு இல்லை ஆண்டவரே. ஏனெனில் இதோ பலத்தை கொடுக்கிறவர் நீர், என் அருள் உனக்கு போதும் என்று கூறியவர் நீர். எனவே பலவீனத்திலிருந்து எம்மை தூக்கி நீரே, உமக்கு நன்றி கூறி எங்களை அர்ப்பணிக்கின்றோம். களைப்பிலும் சளைப்பிலும் கலங்காது நாங்கள் முன்னேற எம்மை மறவாத அன்பு தெய்வமே, பாவியாய் எமது அன்பை மறந்து நாங்கள் அலைந்து சென்றாலும் எம்மை பரிவுடன் தேடி வந்து அணைத்து கொண்ட அன்பு தெய்வமே இறைவா, உம் கரங்களில் எங்களை முழுவதும் அர்ப்பணிக்கின்றோம். உயிரின் உயிரே, உணவின் வடிவே, எங்களை வாட்டி வதைக்கின்ற துன்ப துயரங்களிலிருந்து எம்மை நீர் தாங்கிடும் சுமை தாங்கியாய் இருக்கின்றீர். சிறப்பாக இந்த இரவு நேரத்தில் உமது சக்தியை, உமது ஆற்றலை நாங்கள் அபரிவிதமாக சுவைத்து இந்த இரவினை நாங்கள் உமது அருளோடு, நாங்கள் ஆற்றலோடு இந்த இரவினை நாங்கள் கழிக்க நீர் தரும் பலத்திற்காக நன்றி கூறி இந்த அகிலத்தை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து புனிதப்படுத்தியருளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.